ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக ஒரு சில முக்கியமான தகவல் சொல்லலாம். சவுதி அரேபியாவில் உள்ள ஜவாஜா தரப்புலேருந்து ஒரு புதிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சவுதி அரேபியாவிற்கு விசிட் விசாவில் வந்து வருகை தந்த இப்போ வெளிநாட்டவர்கள் அவர்களுடைய விசா வந்து காலாவதி ஆகியிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ அந்த விசா வந்து இப்போ நீங்கள் ரீசெண்டாக எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணுறதுக்கு அனுமதி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்குரிய அபராத கட்டணம், விசா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான கட்டணம், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதாவது அப்சரில் உள்ள தவசால் மூலமாக வந்து விசா நீட்டிப்பு கோரியை வந்து சமர்ப்பித்து உங்களுடைய விசா வந்து நீட்டிப்பு வந்து செஞ்சுக்கிறலாம். இந்த மாதிரி உங்களுடைய விசா வந்து காலாவதி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் அடுத்து ஃபர்தராக ஃபைனல் எக்ஸிட்டில் வந்து செல்லணும் அப்படின்றதான் சொல்லியிருக்கிறாங்க. அனைத்து வகையான விசிட் விசாக்களை தங்கியிருப்பவர்கள் வந்து விசா காலாவதி ஆனவர்களுக்கு இந்த ஒரு மாத விசா கால நீட்டிப்பு சலுகையை வந்து சவுதி அரேபியா தரப்புலேருந்து வழங்கியிருக்கிறாங்க அப்படின்றத ஜவாஜா தரப்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து சவுதி அரேபியாவில் பொதுவாகவே இப்போ வந்து சிங்கிள் என்ட்ரி விசிட் விசா வந்து வழங்கப்படுகிறது. சிங்கிள் என்ட்ரி விசிட் விசா காலம் வந்து உங்களுக்கு வந்து 90 நாள் தான். 90 நாட்களுக்கு மேலே நீங்கள் சவுதி அரேபியாவில் வந்து தங்க வந்து முடியாது. ஸோ அந்த விசா காலாவதியை முடியிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து வெளியே போகிறது தான், அதாவது சவுதி அரேபியா விட்டு வெளியே செல்வது தான் வந்து நல்லது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. சிங்கிள் என்ட்ரி விசாவில் வந்து உள்ளவர்கள் உங்களுடைய விசா காலாவதி தேதிக்கு முன்னே சவுதி அரேபியா விட்டு வெளியேறியாக வேண்டும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அதாவது விசிட் விசா காலாவதியானதுக்கப்புறமும் நீங்கள் வந்து தங்குனீங்கன்னா உங்களுடைய ஸ்பான்சராக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த விசா உடைய யார் தங்குறாங்களோ அவங்களுக்கு அபராதம்லாம் வந்து இருக்கும். இப்போ வந்து மல்டிபிள் என்ட்ரி விசாலாம் வந்து வழங்கப்படுகிறதா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதை பற்றி இன்னும் வந்து அப்டேட் வந்து வரல. ஸோ அப்படி அப்டேட் வந்ததுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் அதாவது பக்காலாலாம் இருக்குது பார்த்தீங்களா? பக்காலாவில் வந்து காய்கறிகளோ பழங்களோ இறைச்சியோ இந்த புகையிலை பொருட்கள், ஸோ இதெல்லாம் வந்து அதாவது சிகரெட் இந்த மாதிரி உள்ள விற்கிறதுக்கு வந்து தடை வந்து விதிச்சிருக்கிறாங்க சவுதி அரேபியா தரப்புலேருந்து. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் வாகன ஓட்டுநர்கள் நீங்கள் வாகனம் ஓட்டும் பொழுது மொபைல் ஃபோன் பேசிகிட்டே ஓட்டக்கூடாது. முக்கியமாக உங்களுடைய வாகனத்தில் வந்து நம்பர் பிளேட் வந்து இல்லாமல் இருக்கிறது, நம்பர் வந்து பயன்படுத்தாமல் இருப்பது, அல்ல மறைப்பது, அதை மங்கலாக்குவது, இதெல்லாம் வந்து போக்குவரத்து விதிமுறை மீறல்கள் வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 5000 சவுதி ரியாலில் வந்து இருந்து அதிகபட்சம் 10,000 சவுதி ரியால் வரையும் அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றத சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் அதாவது கடந்த வாரம் மட்டுமே இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடங்களில் வந்து வாகனங்களை நிறுத்தியதற்காக 2027 வாகன ஓட்டுநர்கள் மீது அபராதம் வந்து விதிக்கப்பட்டு அவர்களுடைய வாகனத்தையும் சவுதி அரேபியா தரப்புலேருந்து பறிமுதல் செய்திருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவில் பொது இடங்களில் வந்து ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்குது, இப்போ வழக்கமாக ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டு தெரியாமல் நடக்கிறது, அடுத்து வந்து ஏதாவது ஒரு விபத்து, ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் ஏதாவது நடக்குது அப்படின்னா அதை வந்து பொதுமக்களோ இல்லை வெளிநாட்டவர்கள் யாருனாலும் நம்ம அதை வந்து படம் பிடித்து அதை வீடியோவாக எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து நம்ம வெளியிட்டோம்னா யார் வெளியிடுறாங்களோ அவங்க மீது சவுதி அரேபியா வந்து கடுமையான நடவடிக்கை வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. இதெல்லாம் ஏன் வந்து இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுமக்கள் தரப்புல வந்து ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற நோக்கத்தில் தான் பொது வெளியில் நடக்கும் சம்பவங்களை படம் பிடித்து வந்து அதாவது சமூக வலைதளங்களில் வந்து பதிவிடக்கூடாது. அதாவது மற்றவங்க அனுமதி இல்லாமையே அவங்களுடைய புகைப்படத்தை வந்து நம்ம வந்து எடுத்து அதை சமூக வலைதளங்களில் வெளியிடக்கூடாது, யாரை பற்றியும் அவதூறெல்லாம் வந்து பரப்பக்கூடாது அப்படின்றது தான் சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.